அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் வியாழக்கிழமை வீட்டில் பர்கத் தரக்கூடிய துவா அதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். அதனால் அவனை எதிர்த்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். குடும்ப பாதுகாப்புக்கும் நலனுக்கும் துவா. அல்லாஹும் சலாம் அலைகும் வலியுய் ஹம்துடு. அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் சொல்வது, அவர் நமக்கு பாதுகாப்பும் நலனும் தரட்டும். நோக்கம்: வீட்டில் உள்ள அனைவரும் பாதுகாப்பாகவும் கஷ்டமின்றி வாழவும் இறைவனிடம் வேண்டி ஓதுவது. நன்மை பெருக்கும் துவாக்கள். துவா. அஸ்பானா வாஸ்பா அல்லாட் வலஹம்து லில்லாத். நாம் பகலில் மற்றும் இரவில் அல்லாஹ்வை புகழ்ந்து நன்றியுடன் இருக்கிறோம். நோக்கம்: வீட்டின் பொருளாதாரம், சுகாதாரம், எல்லா பரிபாலனங்களும் நல்லவையாக இருக்க இறைவனிடம் வேண்டுவது. அல்லாஹ்விடம் அருகமடைய வேண்டிய துவா. துவா. ரப்பானா அத்திர் லனா யூன் லெல்டாக்கா அல்வசீல். இறைவனே, நமக்கு நியாயமான முறையில் வழிகாட்டவும் நல்ல வழிகாட்டவும். நோக்கம்: குடும்பம் நல்ல வழியில் நடந்து அறிவும் நன்மையும் பெற இறைவனிடம் வேண்டுவது. பொருளாதார நலனுக்கான துவா. துவா. அல்லாஹும்மா அஹ்லிக்ல் நம்மரானாவால் திக் நம்மரான் ஹலால். இறைவனே, எங்களுக்கு நன்மையான மற்றும் ஹலால் வசதிகளை அளி. நோக்கம்: வீட்டின் பொருளாதாரம் நல்ல முறையில் வளரும். முழு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஒவ்வொரு நாள் அல்லது வாரம் ஒருமுறை அற்புதமான குரானில் இருந்து சுரா அல்லது ஆயத் ஓதுவது மிகவும் பயனுள்ளது. குறிப்பாக அலிக்லாஸ், அலாஸ்மா, அலாஹலிகா போன்ற சுறாக்கள் வீட்டில் ஒதுக்கலாம். குறிப்பு: வியாழக்கிழமை ஓதும் துவாக்கள் வீட்டில் சிறந்த சூழலை ஏற்படுத்தும். ஆனால் அவற்றை நேரம், மனதின் சுத்தம் மற்றும் நம்பிக்கையுடன் ஓதுவது முக்கியம். முயற்சி: காலை பகலில் குடும்பம் சேர்ந்து சுரா ஓதியும் மேலே உள்ள துவாக்களை பேசிக் கேட்கவும்.